ஆக்சிஜன் எடுக்கும்போது உங்களுக்கு மூச்சு விடுவதற்கு சிரமமாக இருக்கும். மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னு நான் சொல்கிறது வந்து சளி பிடிச்சி மூச்சு அடைக்கிற மாதிரி இல்லை. நல்லா உறிஞ்சிங்கன்னா காற்று வரும், ஆனால் மூச்சு திணறும். ஏன்னா போதுமான ஆக்சிஜன் அதில் இல்லைன்னு அர்த்தம். இது ரெண்டாவது அறிகுறி. அதாவது முதல் அறிகுறி எல்லாரும் பிடிச்சி தள்ளுறது, நெருக்கிறது. ரெண்டாவது அறிகுறி மூச்சு விட கஷ்டமாக இருக்கிறது. மூணாவது என்ன அறிகுறினா, எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷனை நோக்கி ஓட ஆரம்பிப்பாங்க. அந்த குறிப்பிட்ட டைரக்ஷனை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்கனாலே அது மூணாவது அறிகுறி. நாலாவது அறிகுறி என்னென்னா, கத்த ஆரம்பிப்பாங்க. திடீர் திடீர்னு ஓ ஓ ஓன்னு சத்தம் கேட்கும். ஏன் அந்த மாதிரி சத்தம் கேட்குதுன்னா பேனிக் ஆகி கத்த ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம். இது நாலாவது அறிகுறி. அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த நடமாட்டம் வேகமடையும். முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் ஆளுங்க கண்ணா பின்னான்னு ஓட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி இந்த 5 அறிகுறிகளை பார்த்தீங்கனாலே உங்கள் மனசுக்குள்ளே டேஞ்சர் சிக்னல் வந்துடணும். ஆஹா, இங்கே என்னவோ பிரச்சனை நடக்க போகுது, ஸ்டாம்பீட் ஆக போகுது, முதல் வேலை.